சுவையான சூப்பரான சாம்பாருங்க. சின்ன வெங்காயம் சாம்பார். இது இட்லி தோசைக்கு அவ்வளோ நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குங்க. ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க கூட இன்னும் ஒரு ரெண்டு தோசை சுட்டு கொடுங்க அப்படின்ட்டு சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பாருக்கு பருப்பு ஒரு நூறு கிராமுக்கு கம்மியாக எடுத்துக்கலாம். பைத்தியம் பருப்பு அரை டம்ளர். எந்த டம்ளரில் சாம்பார் பருப்பு எடுக்கிறோமோ அந்த டம்ளர்லேயே பைத்தியம் பருப்பு எடுத்துக்கலாம். இது தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு முறை கழுவி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு இதை இப்போ ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதிலே தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். குக்கர் போட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டுட்டோம். இப்போது கேஸ் மேலே எடுத்து வச்சு பற்ற வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு நாலு விசில் வந்து நல்லா எ இழஞ்சி வரட்டும் அந்த பருப்பு. நம்ம அதுங்காட்டியும் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பெரிய கொஞ்சம் பெரிய சைஸ் ஆகுது, இது ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இது போல் கட் பண்ணி போட்டுக்கணும். சாம்பாருக்கு டக்குன்னு எண்ணெயில் வதக்கிறதுக்கு இதுவாகிடும், வதங்கி வந்துடும் நமக்கு. பருப்பு விசில் வந்துச்சு, எடுத்து வச்சுட்டுக்கிறோம். மண் சட்டி வச்சுன்னுக்குறோம். இதில் எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சோம்பு, அது கூடவே கட் பண்ணி வச்ச ஒரு கப்பு நூறு கிராம் சின்ன வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு. இதை பருப்புலேயும் நீங்கள் போட்டுக்கலாம், எண்ணெயில் போட்டு வதக்குறவங்க வதக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி பருப்பில் ஒன்று போட்டுருக்குறோம். நம்ம இதில் புளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் தக்காளி எக்ஸ்ட்ரா ரெண்டு தக்காளி இதில் போட்டுருக்கோம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூனு, இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இல்லைன்னா மிளகாய் தூள் வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, அதை கூட போட்டுங்க. இந்த சாம்பார் பொடி எப் எப்படி செய்யுதுன்னு ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன், பார்த்துக்குங்க. பச்சை மிளகாய் ஒன்று, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்துங்க. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துங்க. அரை லிட்டர் தண்ணி ஊற்றிங்க.
உப்பு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். பருப்பு இந்த அளவுக்கு நல்லா இழஞ்சி வந்துட்டுருக்குது பாருங்கள். நல்லா கரண்டி வச்சு இது போல் பண்ணிங்க. தக்காளி எல்லாம் கூட இழஞ்சிரும் இதுலேயே. திறந்து பார்க்கலாம். நல்லா தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சு பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம். சாம்பார் நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். நல்லா வாசனைங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக தான் பார்த்து கம்மியாக இருந்தால் போட்டுங்க. டிஃபனுக்கு இது போல் சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் செஞ்சு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இவ்வளோ அமிர்தம் மாதிரி இருக்குங்க. இதை மூடி வைக்கலாங்க. திறந்துக்கலாம். நல்லா குழம்பு டிக்கா வந்துடுச்சு பாருங்கள், கொதிச்சு. இது உங்கள் வீட்டில் வயசானவங்க சின்ன பாப்பாங்கெல்லாம் இருக்காங்கன்னா பச்சை மிளகா போடுறது நிறுத்திடுங்க. கறிவேப்பிலை, பச்சை கறிவேப்பிலை தாளிக்கும் போது போட்டோம். இப்போ போட்டோம்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி இப்படி தூவிடுங்க. நல்லா கம கம கமன்னு வாசனை வருங்க. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணாலும் அந்த சட்டி சூட்டுக்கு நல்லா கொச்சின்னு தலை தலைன்னு கொதிக்கும் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷமாவது கொச்சின்னு இருக்கும் இது. இது போல் சாம்பார் வச்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். ஹோட்டலில் பக்கமே போக மாட்டீங்க. திரும்ப திரும்ப இதே சாம்பார் வையின்னு வீட்டில் கேட்பாங்க. காரம் அதெல்லாம் இவ்வளோ கரெக்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தோசை சுட்டுட்டோம். இதில் நம்ம வச்சு சாம்பார் ஊற்றிக்கலாம்.
நல்லா அந்த சாம்பாரில் இப்படி அந்த தோசையை முழுவிட்டு இதை சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். பா சின்ன வெங்காயம் நிறைய போட்டு அதுபோல் சாம்பார் வச்சு ஊற்றி தோசை அதில் முழுகி சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க சாம்பார். நீங்கள் ஒரே முறை வச்சு பாருங்கள், ரெண்டாவது ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்ணுன்னு யாருமே கேட்க மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்யுங்க. உங்கள் உங்கள் வீட்டில் டெய்லியும் டெய்லி இல்லைனா கூட வாரத்தில் மூணு முறையாவது இது போல் சாம்பார் செய்வீங்க நீங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.